මහා සංඝරත්නයෙන්, ඒ වගේම ගරුතර ප්‍රධානී D P Education I T Campus ආයතනයේ ප්‍රධානී Dhammika Perera මැතිතුමන්ගෙන් සහ පැමිණ සිටි සියලු දෙනාගේම අවසරයි.
மகா சங்கத்தினரே, DP education ID கேம்பஸின் தலைவர் திரு Dhammika Perera அவர்கள் மற்றும் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம்.
මම නමින් එම් කේ විමල්, හම්බන්තොට දිස්ත්‍රික් ලේකම් කාර්යාලයේ ජාතික ඵලදායීතා ලේකම් කාර්යාලයේ ඵලදායීතා සම්බන්ධ නිලධාරී ලෙස කටයුතු කරනවා.
நான் எம் கே விமல், ஹம்பந்தோட்டை மாவட்ட தேசிய உற்பத்தி திறன் செயலாளர் அலுவலகத்தின் கீழ் உற்பத்தி திறன் ஒருங்கிணைப்பு அதிகாரியாக பணியாற்றுகின்றேன்.
සර්, මගේ දරුවන් තුන් දෙනෙක් හාදගල D P Education අධ්‍යාපන ආයතනයේ මේ වෙනකොට පාඨමාලාව හදාරනවා.
sir, எனது மூன்று பிள்ளைகளும் ஹாதகல டிபி எஜுகேஷன் நிறுவனத்தில் இதுவரை பாடநெறியை தொடர்கின்றார்கள்.
ඒ අතරින් දෙදෙනෙක් මේ වෙනකොට එහි පාඨමාලාවේ මූලික සිද්ධාන්ත සමග තියෙන සීය සම්පූර්ණ කරලා අවසන්.
அவர்களில் இருவர் இதுவரை அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படை விடயங்களை பூர்த்தி செய்து நூறு ப்ரொஜெக்டுகளை முழுமையாக முடித்துள்ளார்கள்.
අනෙක් දරුවා හදාරනවා. ඒකම කියන්න ඕන, මේක සාර්ථක වෙන්න හේතුවක් තමයි හාතගල අධ්‍යාපන ආයතනයේ ගරු ස්වාමීන් වහන්සේ සහ ගුරුතුමියගේ කැපවීම හා මඟ පෙන්වීම තමයි මේකට ප්‍රධාන වෙලා තියෙන්නේ.
மற்ற குழந்தை அதை இன்னும் செய்கின்றாள். அத்துடன் இது வெற்றியடைய காரணம்தான் ஹாதகல கல்வி நிறுவனத்தின் தேரர் மற்றும் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் வழிகாட்டல் என கூற வேண்டும்.
එතකොට ඒකම තියෙන දේ තමයි අපේ දරුවන් සර් මේ පාඨමාලාව හදාරන්නට මත්තෙන් වැඩිපුර කාලයක් රූපවාහිනියට යොමු වුණා.
அதே போலதான் சார், எங்களுக்கு பிள்ளைகள் இந்த பாடநெறியை தொடங்குவதற்கு முன்னர் அதிக நேரம் தொலைக்காட்சியை பார்ப்பவர்களாக இருந்தார்கள்.
අපට ලොකු ප්‍රශ්නයක්, අපි නිතර ගෙදර නැති නිසා.
இது எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. நாங்கள் அடிக்கடி வீட்டில் இல்லை.
ටික දවසක් යනකොට මේ පාඨමාලාවට නොමිලේ සම්බන්ධ වීමත් එක්ක ටික ටික රූපවාහිනියෙන් අත් මිදෙන්න ගත්තා.
சில நாட்களுக்கு பிறகு இந்த பாடநெறியை தொடங்க ஆரம்பித்ததன் பின் கொஞ்சம் கொஞ்சமாக தொலைக்காட்சியிலிருந்து விலகினார்கள்.
අත් මිදෙන්න අරගෙන ඒ කාලය ගත කළා D P Education ආයතනයේ පාඨමාලාවන් සම්බන්ධව.
அதிலிருந்து விலகி அந்த நேரத்தை டிபி எஜுகேஷன் நிறுவனத்தின் பாடநெறியுடன் செலவிட்டார்கள்.
ඒක ලොකු පිටුවහලක්. මම මෙහෙම දෙයක්ත් කියලා මම මගේ ප්‍රශ්නය යොමු කරන්නම් සර්ට.
அது மிகப்பெரிய உதவியாகும்.
හම්බන්තොට දිස්ත්‍රික්කයේ මේ වෙනකොට දහදාහකට ආසන්න දරුවන් පිරිසක් ඔබතුමාගේ මේ සමාජ සත්කාරය වෙනුවෙන් සම්බන්ධ වෙලා ඉන්නවා.
நான் இவ்வாறான ஒரு விடயத்தை கூறி என்னுடைய பிரச்சனையையும் சார் உங்களிடம் கூறுகின்றேன். ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இதுவரையில் சுமார் பத்தாயிரம் குழந்தைகள் உங்கள் சமூக சேவையில் ஈடுபட்டுள்ளனர்.
එතකොට ඒ දෙමව්පියන්ගේ ඒ දරුවන්ගේ සියලුම දෙමව්පියන් ඔබතුමා ගැන ලොකු විශ්වාසයක්, ගෞරවයක් අප අරගෙන තියෙනවා.
அந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் அனைவரும் உங்கள் மீது மிகுந்த நம்பிக்கையும் மரியாதையும் வைத்திருக்கின்றார்கள்.
ඒක හිතට එකඟව මම ප්‍රකාශ කරන්න ඕන.
அதை முழு மனதோடு தெரியப்படுத்துகின்றேன்.
ඉතින් මට මතුවෙලා තියෙන ප්‍රශ්නය තමයි සර් මේක.
எனக்கு தோன்றியுள்ள பிரச்சனை என்னவென்றால் சார், எனக்கு இந்த இரண்டு காரணங்கள் உள்ளது.
කාරණා දෙකක් තියෙනවා. මූලික එක තමයි මෙම පාඨමාලාව හදාරලා සම්පූර්ණ කරන දරු දැරියන්ට අනාගත වැඩ ලෝකයට පැමිණෙන්න ඔවුන්ට විවර වෙන වෘත්තීය හෝ රැකියාමය අවස්ථා මොන වගේද කියන එක තමයි මට මතුවෙලා තියෙන ප්‍රශ්නයක්.
முதலாவது, பாடநெறியை பூர்த்தி செய்யும் பிள்ளைகள் எதிர்காலத்தில் தொழில் உலகுக்கு வரும்போது அவர்களுக்கு எத்தகைய தொழில் அல்லது தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும் என்பதாகும். அதற்கு ஓரளவு பதில் கிடைத்துள்ளது. அது ஒன்று.
ඒකට යම් උත්තරයක් ලැබිලා තියෙන කොටසක් ඒ එකක්. හොඳයි සර්.
මොකද දැන් අපි ඉන්ටර්විව් එකට දැම්මහම අපිට ජාති දෙකක බිස්නස් හම්බ වෙනවා.
நாம் இப்போது இன்டர்வியூ ஒன்றுக்கு போட்டால் இரண்டு விதத்தில் பிசினஸ் கிடைக்கும், அதாவது ஜாப் கிடைக்கும்.
ඒ කියන්නේ ජොබ්ස් හම්බ වෙනවා.
ஒன்று வெளிநாடுகளுடன் நேரடியாக தொடர்பு படும் ஜாப் கிடைக்கும்.
එකක් පිට රටත් එක්ක කෙලින්ම සම්බන්ධ වෙන ජොබ්ස් හම්බ වෙනවා.
ஆனால் எவ்வாறு கிடைத்தாலும் அவர்கள் இன்டர்வியூ செய்வதும் ஆங்கிலத்தில் தான்.
හැබැයි හම්බුනහම ඒගොල්ලෝ ඉන්ටර්විව් කරන්නේත් ඉංග්‍රීසියෙන්.
ஆனால் ஆங்கிலத்தில் பேச தெரிந்த பிள்ளைகள் மட்டும்தான் வெளிநாட்டு கம்பெனிஸுக்கு செல்வார்கள்.
එතකොට ඒ ඉංග්‍රීසියෙන් කතා කරන්න පුළුවන් ළමයි ටික විතරයි ඒ පිට රට කම්පැනිස් වලට යන්නේ.
ஏனென்றால் அங்குள்ள அனைத்து சூப்பர்வைசர்களும் ஆங்கிலத்தில் தான் பேசுவார்கள்.
මොකද එහෙ ඉන්න සුපර්වයිසර්ස්ලා ඔක්කොම ඉංග්‍රීසියෙන් කතා කරන්නේ.
அவ்வாறு அவர்கள் பேசும்போது இங்குள்ளவர்களுக்கு முழுமையான ஆங்கில அறிவு இருக்க வேண்டும்.
ඒ කතා කරනකොට මෙහි ඉංග්‍රීසි සම්පූර්ණම දැනුම තියෙන්න ඕන. හැබැයි ලෝකල් කම්පැනිස් වල තියෙන අය සුපර්වයිසර්ස්ලා සිංහල.
ஆனால் லோக்கல் கம்பெனிஸ்களில் சிங்கள சூப்பர்வைசர்கள் பிள்ளைகளுக்கு சாஃப்ட்வேரை டிசைன் செய்யக்கூடிய நாலேஜ் இருக்கிறது, அதில் எந்தவித பிரச்சனையும் இல்லை.
ඉතින් එතකොට ඒගොල්ලෝ මොකද ළමයාට සොෆ්ට්වෙයාර් එක ඩිසයින් කරන්න නොලෙජ් එක තියෙනවා.
ஆனால் கம்யூனிகேஷனை சரியாக செய்ய தெரியாத காரணத்தினால் நாங்கள் அவர்களை லோக்கல் கம்பெனிஸுக்கு போட நேரிடுகிறது.
ඒකේ කිසි ප්‍රශ්නයක් නෑ. හැබැයි අර කමියුනිකේෂන් එක කතා කරගන්න බැරිකමට ඒගොල්ලන් අපිට දාන්න වෙන්නේ ලෝකල් කම්පැනි එකටම තමයි.
ஆகவே இரண்டு கேட்டகரிகளில் பிள்ளைகள் இருக்கின்றார்கள்.
ඒතර මේ ජාති කැටගරි දෙකක ළමයි ඉන්නවා.
எனவே நாங்கள் ஐஇஎல்டிஎஸ்ஐ உருவாக்கி இருக்கின்றோம்.
ඉතින් අපි දැන් අපි හදලා තියෙනවා I L T S ඉංග්‍රීසි සම්පූර්ණයෙන්ම කතා කරන්න පුළුවන් වෙන්න අපේ ඒක ඇතුලේ අපි දැන් ලබන මාසේ ඉන්ට්‍රොඩියුස් කරනවා ඒ ඉංග්‍රීසි බැරි ළමයින්ට ඒ ඉංග්‍රීසි කෝස් එකක්.
ஆங்கிலத்தில் முழுமையாக பேசுவதற்கு ஆங்கிலம் பேச தெரியாத பிள்ளைகளுக்கு ஆங்கில கோர்ஸ் ஒன்றை நாங்கள் அடுத்த மாதத்தில் இன்ட்ரடியூஸ் செய்கின்றோம். ஏனென்றால் வேலையொன்று செய்வதற்கு ஆங்கிலம் தெரிந்து வைத்திருப்பது நல்லதுதானே.
මොකද රස්සාවක් කරනවා නම් කොහොමත් හොඳයි ඉංග්‍රීසි දැනගෙන ඉන්න එක.
சாஃப்ட்வேர் டிசைன் செய்ய ஆங்கிலம் தேவையில்லை. அந்த ஆயிரம் ஆங்கில வார்த்தைகளை கொண்டு அதனை மேனேஜ் செய்ய முடியும்.
සොෆ්ට්වෙයාර් එක ඩිසයින් කරන්න වල ඉංග්‍රීසි වල ප්‍රශ්නයක් නෑ.
ஆனால் வெளிநாட்டு கம்பெனியில் வேலை செய்வதாக இருந்தால் கம்யூனிகேஷன் செய்ய அந்த ஆங்கில நாலேஜுடன் அடுத்த லெவலுக்கு தேவை.
අර ඉංග්‍රීසි වචන දාහෙන් අපි ඒක මැනේජ් කරන්න පුළුවන්. හැබැයි කමියුනිකේෂන් කරන්න අර ඉංග්‍රීසි නොලෙජ් එක ඊළඟ ලෙවල් එකට ඕනේ.
நமது லோக்கல் கம்பெனிகளில் ஆங்கிலம் பேச முடியாதவர்கள் வேலை செய்கின்றார்கள்.
ඒ කියන්නේ පිට රට කම්පැනි එක කතා කරනවා.
அவ்வாறான இடங்களுக்கு நாங்கள் இனிவரும் நாட்களில் கற்பிப்போம்.
අද ලෝකල් කම්පැනිස් එක වැඩ කරන අයට ඉංග්‍රීසි කතා කරන්න බැරි අය වැඩ කරනවා.
அதனால் பிள்ளைகளுக்கு விருப்பமான ஒரு பக்கத்தை சூஸ் செய்ய முடியும்.
එතනට අපි උගන්වනවා දැන් ඉස්සරහට. ඒකින්ද ළමයා කැමති පැත්තක් චූස් කරන්න පුළුවන් ඊට පස්සේ.
நாங்கள் உருவாக்கியிருக்கும் விதத்தில் முன்னூற்றி இருபத்தைந்துக்கும் சென்ற பிள்ளைகள் விரும்பிய விதத்தில் செல்லும்.
ඒ අපි හදලා තියෙන විදිහට තුන්සිය විසිහත් පහට ගියාට පස්සේ ළමයා කැමති විදිහට එයා යයි.
ஏனென்றால் பிள்ளைக்கு எது இலகுவானதோ அதை தான் பிள்ளை செய்யும். அதனால் அதை ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
මොකද එයාට ලේසි එක තමයි එයා තෝරගන්නේ.
நாங்கள் பிள்ளைகளை மிகவும் அழகாக நெவிகேட் செய்வோம்.
ඒකින්ද ඒක කිසි ප්‍රශ්නයක් කරන්න එපා. අපි ළමයාව ලස්සනට නැවිගේට්.